சென்னை அடையாறு வட்டார இணை ஆணையர் அலுவலகத்தில் 10 ரூபாய் நாணயங்களோடு வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார் சுயேட்சை வேட்பாளர் ஒருவர். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் லிபிகா. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். லிபிகா, சொல்லுங்க, சுயேட்சை ஒருவர் 10 ரூபாய் நாணயங்களுடன் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். இது பற்றிய விரிவான விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் உமா. திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்தவர் ஜெயராமன், வயது 48. தனது பெயரை விவசாயி ஜெயராமன் என மாற்றிக்கொண்டார். விவசாயத்தின் மீது ஆர்வம் அதிகம் உள்ளதன் காரணமாக விவசாயி ஜெயராமன் என மாற்றிக்கொண்ட இவர் சென்னை அடையாறில் இருக்கக்கூடிய வட்டார இணை ஆணையர் அலுவலகத்தில் தென் சென்னைக்கு உட்பட்ட தொகுதியில் போட்டியிடுவதற்காக, நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக நேற்றைய தினம் வேட்புமனு தாக்கல் செய்ய வந்திருந்தார். தொடர்ச்சியாக நேற்று வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டு வந்த நிலையில் வேட்புமனு தாக்கலை இங்கு வாங்கக்கூடிய, அதாவது தேர்தல் நடத்தும் அலுவலர் அமித் அவர்கள் நின்று கொண்டு வாங்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து மீண்டும் அவர் வீட்டிற்கு வேட்புமனு தாக்கல் செய்யாமல் வீட்டிற்கு சென்றிருந்த நிலையில் இன்று கடைசி நாளை ஒரு நாள் கடைசி நாளாக இருக்கக்கூடிய நிலையில் இன்று தற்போது வேட்புமனு தாக்கல் செய்ய வந்திருந்தார். சுயேட்சையாக நிற்கக்கூடிய ஜெயராமன் என்பவர் தற்போது இன்று காலை வேட்புமனு தாக்கல் செய்ய வந்திருந்த நிலையில் 10 ரூபாய் வெறும் நாணயங்களை மட்டுமே வைத்து 25,000 டெபாசிட் செய்து தற்போது அவர் வேட்புமனு தாக்கல் செய்திருப்பது அனைவருடைய கவனத்தையும் தற்போது ஈர்த்திருக்கிறது. தொடர்ச்சியாக வெறும் 10 ரூபாய் நாணயம் டெபாசிட் செய்பவருக்கு ஒரு நபருக்கு வேட்பாளருக்கு 25,000 ரூபாய் தொகையானது கட்டப்படவிருக்கிறது. 25,000 ரூபாயையும் 10 ரூபாய் நாணயங்களை மட்டுமே கடந்த சில மாதங்களாகவே தேர்தலுக்காக அவர் சேகரித்து வந்ததாகவும், அதே போன்று அவர் மட்டுமின்றி அவருடைய தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் என சிலர் 10 ரூபாய் நாணயங்களை அன்பளிப்பாக கொடுத்ததாகவும், முழுவதுமாக இந்த 10 ரூபாய் நாணயங்களை மட்டுமே வைத்து தனது வேட்பாளர் அந்த வேட்பு மனுவை தாக்கல் செய்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக வேட்புமனு தாக்கல் செய்யும் போது அனைவருமே பணமாகத்தான் ரொக்கமாக கொடுக்கும் நிலையில் இவர் மட்டும் 10 ரூபாய்க்கான நாணயம் கொடுத்ததின் பேரில் இவர் பக்கம் அனைவருடைய கவனமும் ஈர்த்திருக்கிறது. இதற்கான காரணம் என்று பார்த்தால் 10 ரூபாய் நாணயம் அதிகப்படியான இடங்களில் வாங்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து அதன் மீதான ஈர்ப்பு வர வேண்டும் என்ற ஒரு கருத்தை அவர் முழுவதுமாக வைத்து தற்போது இந்த 10 ரூபாய் நாணயத்தை கொண்டு அவருடைய வேட்புமனு தாக்கல் என்பது தற்போது செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக தென் சென்னைக்கு உட்பட்ட பகுதியில் கடந்த முறையும் நாடாளுமன்ற தேர்தலிலும் இதே வேட்பாளர் தென் சென்னைக்கு உட்பட்ட தொகுதியில் அவர் போட்டியிட்டார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமின்றி இதற்கு முன்னதாக சென்னை RK நகர், திருவாரூர், கீழ்பெண்ணாத்தூர் உள்ளிட்ட 8 சட்டமன்ற தொகுதிகளிலும் இவர் போட்டியிட்டிருக்கிறார். சுயேட்சையாகவே நின்று ஒவ்வொரு முறையும் தேர்தலில் போட்டியிட்டு இந்த முறை 10வது முறையாக அவருடைய தேர்தல் என்பது தற்போது தேர்தலில் களம் இறங்குகிறார். 2 முறை நாடாளுமன்ற தேர்தலிலும் 8 முறை சட்டமன்ற தேர்தலிலும் போட்டியிடக்கூடியவர், சுயேட்சை வேட்பாளராகவே போட்டியிருக்கக்கூடியவர். நேற்றைய தினமே விவசாயி எனும் பாடலை அவர் இருசக்கர வாகனத்தில் ஒலித்தபடியே அவர் வந்த நிலையில் தற்போது என் ஓட்டு ஊழலுக்கு எதிரானது என்ற ஒரு வாசகத்தை எழுதியும் தற்போது அந்த பிரச்சாரத்தில் வந்திருக்கிறார். இன்றைய தினம் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்ட ஜெயராமன் வெறும் 10 ரூபாய் நாணயங்களை மட்டுமே கொடுத்து 25,000 டெபாசிட் தொகையை வழங்கிய அவருக்கு அவருடைய பக்கம் அனைவருடைய ஈர்ப்பும் தற்போது திரும்பி இருக்கிறது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி லிபிகா.